அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் இப்படி இருக்கீங்க? அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ பன்னீர் குடமிளகாய் அருமையான கிரேவி செய்ய போகிறோம். பன்னீர் வைத்து நிறைய கிரேவி செய்யலாம். இப்போ வந்து பன்னீரும் குடமிளகாயும் வைத்து சூப்பரான கிரேவி செய்திருவோம். அதுக்கு தேவையானவை இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். 2 வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. இப்போ நல்லா வெளுது போல் நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ அடி கனமான குக்கராக இருக்கிறதுனால பாத்திரமாக வேணுங்கிறதுனால குக்கர் வச்சுருக்கேன். அடுப்பை ஆன் பண்ணி 3 டீஸ்பூன் ஆயில் விட்டுப்போம். விட்டுட்டு அடுத்தது இந்த பேஸ்ட்டு போல் அரைச்சிருக்கோம் இல்லையா, மிக்சி ஜாரில் அரைச்சது போலயே இருக்குது பாருங்கள். நல்லா அரைச்சி இந்த விழுதை சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுப்போம். இதுக்கு 2 குடமிளகாய் எடுத்துக்கின்னு ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா வந்து கட் பண்ணிக்கின்னு குடமிளகாவை ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். போட்டுட்டு இதுக்கு மல்லி இருந்தால் நல்லாயிருக்கும். புதினா 4 4 இலை புதினா போட்டுக்கோங்க, ரொம்ப போடக்கூடாது. இதில் புதினாவில் கூட நம்ம வந்து பன்னீர் கிரேவி செய்யலாம், மல்லிலையும் செய்யலாம். நிறைய வெரைட்டி இருக்குது பன்னீர் கிரேவி செய்ய. சூப்பர் சூப்பராக நம்ம செய்யலாம். இப்போ வந்து எல்லாம் வதக்கி விட்டுட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து விட்டுருக்கேன். மொத்தம் 3 டீஸ்பூன், அடுத்தது 1 டீஸ்பூன் சேர்த்துருப்பேன். இப்போ நல்லா வதக்கி விட்டுப்போம். இதுக்குள்ள மசாலா வந்து கரம் மசாலா, வறுத்து அரைத்த கரம் மசாலா 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். மல்லித்தூள் ஏன் சேர்க்கலைன்னா இந்த வறுத்து அரைத்த மசாலாலே மல்லித்தூள், மிளகு, ஜீரகம் எல்லாமே இருக்குது. அதனால் வந்து மல்லித்தூள் நம்ம வந்து இன்னும் கூடலாம் சேர்க்கக்கூடாது, அதோட வாசனையே நமக்கு இருக்கும். அதனால் இதுதான் இதுக்கு பன்னீருக்கு ஒரு கப்புக்கு உள்ள அளவு வந்து இதுதான். நல்லா வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு ட்ரை ஆகி இது நல்லா வெந்து இந்த பச்சை வாசனைலாம் போகும்படி வெந்து வரணும். தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. இது நல்லா வந்து வேக வச்சுருவோம். சூப்பராக இருக்கும். இதுமாரி செய்து பாருங்கள். நல்லா வெந்து இதை அடி பிடிச்சிரும். அதனால் மீடியமாக அடுப்பு வச்சுக்கோங்க. நல்லா வெந்து பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா வெந்து வந்துருச்சு நமக்கு. நான் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள். இது நல்லா வெந்து வந்ததுனால ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துப்போம். அதுக்கு மேலே தண்ணி சேர்க்காதீங்க, ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் 1/4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குடமிளகாவே சேர்த்துப்போம். ரொம்ப குடமிளகாய் வதக்கக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு தான் இருக்குன்னு நல்லா வெந்து வந்துடும். குடமிளகாயெல்லாம் குயிக்காக வெந்து வர ரெசிபி இதெல்லாம். நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுவோம். இப்போ வந்து பன்னீர் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் போட்டுட்டு நம்ம வடிகட்டி தனியாக வந்து க்யூப்ஸை எடுத்துக்கின்னு அடுத்தது நெய்யும் இருந்துச்சு. என்கிட்ட நெய் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும். சரியாக போகிற ஸ்டேஜில் ஆகிடுச்சி. இனிமேல் வந்து நெய்லாம் வாங்கினேன். அந்த நெய் வந்து நம்ம ஒரு சூடான பாத்திரம் மூடி போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வச்சாலே அந்த அடியில் உள்ள உறைஞ்சி இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்துடும். ஆனால் ஒரு நிமிஷம் வளைஞ்சி வந்துடும். ஒரு நிமிஷம் ஒரு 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 10 செகண்ட் வச்சா போதும், நல்லா உறைஞ்சி வந்துடும். அந்த ஒரு டீஸ்பூன் நெய்யும் விட்டுட்டேன். இப்போ பன்னீர் க்யூப்ஸை போட்டுப்போம். போட்டுட்டு ஏன் இப்போ வெந்நீரில் போடுறேன்னா சாஃப்டாக கிடைக்கும், ஸ்மூத்தாக கிடைக்கும். அதனால் நான் வெந்நீரில் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் நல்லா கிளறி விடலாம். அடுத்தடுத்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெந்து ரெடி ஆகிற ஸ்டேஜில் பக்குவமாக கிளறணும். இந்த பன்னீர் உடையறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். அருமையான பன்னீர் குடமிளகாய் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.